Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு அருணகிரிநாதர் திருப்புகழை பாடியவர். அவருக்கு எப்படி ஞானம் கிடைத்தது என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். அதாவது இறைவன் நினைத்தால் ஒரு நொடியில் ஒரு மனிதனுடைய மண்டை ஓட்டுக்குள் முழு ஞானத்தையும் இறக்கி வைத்து விட முடியும். அதற்கு ஒரே ஒரு உதாரணம் அருணகிரிநாதர். அவரை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அருணகிரிநாதர் பெற்றோர்களை இளம் வயதிலே இழந்துவிட்டவர். அவருடைய பெற்றோருக்கு இரண்டே குழந்தைகள், ஒன்று இவர், இன்னொன்று இவருடைய அக்கா. அக்காவுடைய பொறுப்பில் தான் அவர் வளர்ந்தார். மிகப்பெரிய ஒரு செல்வந்தரா அருணகிரிநாதருடைய தந்தையார். அந்த செல்வ குடும்பத்தில் பிறந்து அவருக்கு பிறகு அக்காவுடைய அரவணைப்பில் தான் அவர் வளர்கிறார். ஒரே ஒரு தம்பி, ஒரே ஒரு உடன்பிறப்பு. அதனால் மிகவும் செல்லமாக வளர்க்கிறார். அந்த அன்பை அவர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார். ஒரு காலகட்டத்தில் பெண்கள் விஷயத்தில் மிகவும் ஒரு மோசமானவராக இருக்கிறார். உடனே அவருடைய அக்கா சொத்துக்களை சரிசமமாக பிரித்துக் கொடுக்கிறார் அவர் கேட்டதற்கிணங்க. இவருடைய தவறான செயல்களுக்கு அக்கா ஒத்துப்போகாததால் வெறுப்படைந்த அவர் தன்னுடைய சொத்தை பிரித்து கொடுக்கும்படி கேட்கிறார். அவருடைய விருப்பப்படியே பிரித்து கொடுத்து விடுகிறார். முழுக்க முழுக்க அந்த சொத்துக்களை பெண்கள் விஷயத்தில் அவர் பரிபூர்ணமாக இழந்து விட்டார். ஒரு காலகட்டத்தில் மீண்டும் அவருடைய அக்காவிடம் வருகிறார். பழையதை மறந்து அக்கா பெருந்தன்மையுடன் அவரை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அந்த ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து அவரால் விடுபடவே முடியவில்லை. மீண்டும் அக்காவுடைய அன்பை தவறாக பயன்படுத்தி இதே பெண்கள் விஷயத்தில் இன்னும் மோசமாகவே சென்று கொண்டிருக்கிறார். அக்காவுடைய சொத்துக்களும் பரிபூர்ணமாக போய்விட்டது. ஒரு காலகட்டத்தில் அந்த பெண்கள் விஷயத்தில் அதிகமாக ஈடுபட்டதால் அவருக்கு தேக நோய்கள் வந்துவிட்டது. அவருடன் சல்லாபம் செய்த பெண்களே அவரோடு படுக்க மறுக்கிறார்கள். அன்றைக்கும் அவர் எனக்கு பெண் வேண்டும் என்று தன் அக்காவிடம் கேட்கிறார். அப்போது அவருடைய அக்கா சொல்கிறார், மிகப்பெரிய செல்வந்தர் நம்முடைய அப்பா, என்னுடைய ஒரே தம்பி என்பதால் உனக்கு மிகவும் செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டேன். உன்னுடைய சொத்துக்களை பிரித்தும் கேட்டாய், அதையும் கொடுத்து விட்டேன். அனைத்தையும் பெண்கள் விஷயத்தில் இழந்துவிட்டு மீண்டும் என்னிடம் வந்தாய். மீண்டும் உன்னை நான் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு ஒரே தம்பி ஆயிற்றே என்று பழையபடி அன்பு காட்டினேன். அந்த அன்பை நீ தவறாக எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த பெண்கள் விஷயத்தில் மோசமானவனாக இருந்தாய். இன்றைக்கு என்னுடைய சொத்து முழுவதையும் இழந்து விட்டாய். இனிமேல் நாம் என்ன செய்வது? இந்த நிலையிலும் நீ பெண் வேண்டும் என்று கேட்கிறாய். உன்னோடு உறவாடிய, உன்னோடு சல்லாபம் செய்த பெண்களே உன்னோடு உன்னுடைய தேக நோய்க்காக பயந்து படுக்க மறுக்கிறார்கள். என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார். அவர் கண்டிப்பாக எனக்கு இன்றைக்கு பெண் வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது அவருடைய அக்கா ஒரு வார்த்தை சொல்கிறார். உன்னோடு உறவாடிய, உன்னோடு சல்லாபம் செய்த பெண்களே உன்னுடைய தேக நோய்க்கு பயந்து அருவருப்படைந்து உன்னோடு படுக்க மறுக்கிறார்கள். ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. உன்னோடு பிறந்த ஒரு பாவத்திற்காக என்னோடு வந்து படு என்கிறார். உடனே அருணகிரிநாதனுக்கு பொறி தட்டுகிறது. நாம் என்ன அவ்வளோ ஒரு மோசமானவனா, உடன் பிறந்த அக்காவே இப்படி கேட்கும் அளவுக்கு நாம் நடந்து கொண்டு விட்டோமே என்று, இனிமேல் இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடாது என்று பழனிமலை உச்சிக்கு சென்று தற்கொலைக்கு முயல்கிறார். அப்போது ஒரு அசரீரி ஒலிக்கிறது. சற்று பொறுமகனே, வயலூர் சென்று என்னுடைய புகழை பாடு. உன்னுடைய தீய வினைகளும் பாவ கர்மங்களும் சிறிது சிறிதாக குறைந்து நீ ஒரு பூரண விழிப்படைந்து விட்ட ஒரு மனிதனாக இருப்பாய் என்று வயலூருக்கு வருகிறார். முருகனை பற்றி பாட முயல்கிறார். அவருக்கு பாட முடியவில்லை. முருகனிடம் கேட்கிறார், உன்னுடைய புகழை பாடினால் என்னுடைய பாவ கர்மங்களும் தீய வினைகளும் பரிபூர்ணமாக இருந்துவிடும். ஆனால் உன்னுடைய புகழை எனக்கு பாட முடியவில்லையே, எப்படி தொடங்குவது என்று கேட்கிறார். அப்போது முருகக் கடவுள் அவருடைய நாக்கை நீட்ட சொல்லி அந்த நாக்கில் ஓம் என்று தன்னுடைய வேலால் எழுதுகிறார். பிறகு அவர் திருப்புகழை பாடுகிறார். அதாவது திருடனாக இருந்த வால்மீகி தான் காலத்தால் அழியாத இதிகாசம் ராமாயணத்தை எழுதினார். அதே போல் பெண்கள் விஷயத்தில் படும் மோசமானவராக இருந்த அருணகிரிநாதர் தான் திருப்புகழை பாடினார். அந்த திருப்புகழ் இன்றும் காலம் கடந்து நிற்கிறது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், இறைவன் நினைத்தால் ஒரு மனிதனுடைய மண்டை ஓட்டுக்குள் ஒரு வினாடியின் முழு ஞானத்தையும் இறக்கி வைத்துவிட முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் இதேபோல் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Sabai Kalam Channel. நன்றி, வணக்கம்.